இந்த என்னுடைய இந்த நாவலை வந்து இந்த அறிமுக உரைக்கு எடுத்து எடுத்து இங்கே வந்து வெளிச்சம் போட்டு காட்டின பதியம் அன்பர்களுக்கும் என்னுடைய அருமை தோழர் பாரதிவாசன் அவர்களுக்கும் என்னுடைய இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலுமே இந்த நாவலுக்குள்ள நான் வந்து அதிகமாக போகலை. என்னுடைய மகள் வந்து ரொம்ப வந்து தெளிவாக வந்து விளக்கமாக வந்து சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்து எல்லாரும் இங்கே இலக்கியவாதிகள்லாம் தங்களை குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னுடைய நாவலை வந்து இங்கே அறிமுகப்படுத்தின வந்து என்னை அப்பா அப்பான்னு கிட்டத்தட்ட முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து ஒரு 50 தடவையாக சொல்லியிருப்பாங்க. அதனால அதில் வந்து நான் வந்து பெருமைப்பட்டுக்கிறேன். நான் வந்து வயசானவன் தான் அப்பா. அதனால வந்து எனக்கு வந்து 38 வயசுல பெண்களுக்கு, 39 வயசுல பெண் இருக்குது, 44 வயசுல ஒரு மகன் இருக்கிறான். இப்போ இங்கே வந்திருக்கிறதுலே வந்து வயசான யாருன்னா வந்து தோழர் தங்கராஜ் தோழர் ஒன்று, ராமமூர்த்தி தோழர் ஒன்று, நான் ஒன்று, 3 பேர் தான் வயசானவங்க. இல்லை, நீங்க வந்து எல்லாரும் குழந்தைங்கன்னு சொல்லும்போது நான் வந்து உண்மையில வந்து வயசானவங்க வந்து ஒத்துக்கிறேன் ஆச்சுங்களா. அதனால வந்து நாவலுக்குள்ள வந்து அதிகமாக வந்து நான் போகல. அதாவது என்னுடைய அந்த குயிலா நாவலில் வந்து ஒரு கேரக்டர் கொண்டு வந்திருப்பேன், ரத்னா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஒரு திருநங்கை கேரக்டர் கொண்டு வந்தேன். அந்த ரத்னா கேரக்டர் இப்போ படிச்சுட்டு கீதா, அவங்க கொஞ்சம் இலக்கிய கீதாவை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கீதா வந்து விமர்சனம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க தோழர் அந்த கீதா, எனக்கு அது பிடிச்சதே பாத்திரம் வந்து அந்த ரத்னாங்கிற பாத்திரம் தான். ஆனால் ரத்னாங்கிற பாத்திரத்தை பொசுக்குன்னு முடிச்சுட்டீங்க வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த திருநங்கைகளை பற்றி வந்து ஒரு தெளிவாக வந்து ஒரு பெரிய ஒரு நாவல் எழுதணும்னு சொல்லி கூட அந்த கீதா சொன்னாங்க. அந்த கீதா ஒரு 7 வருஷத்துக்கு முன்ன சொன்ன அந்த தாக்கம் வந்து எங்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் வந்து இதில் வந்து நான் அந்த திருநங்கைகளுக்கு உண்டான எல்லா தீர்வுகளும் நான் சொல்லலை, இதெல்லாம் வந்து ஒரு 4-5 திருநங்கை வந்து நானே நேரில் போய் அவங்க சந்திச்சு அவங்க சொன்னது தான் வந்து நான் எழுதினேன். தோழர் சம்சுதீன் ஹீரா சொன்ன மாதிரி வந்து சில அந்த அழகியல் கொஞ்சம் வந்து அந்த வர்ணனை வந்து கொஞ்சம் வந்து சேர்த்திருக்கிற கொஞ்சம் இந்த புனைவு இருக்கு, அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து 75% வந்து அதில் வந்து உண்மை சம்பவங்களை தான் வந்து நாம் எழுதியிருக்கிறேன். அப்புறம் வந்து ஆசாவே கல்யாணம் பண்ணல அப்படின்னு, ஆசா வந்து தற்கொலை பண்ண போகும்போது அவளுக்கு வயசு 60. அவன் வந்து இந்த திலீப் திருமணம் பண்றது கிட்டத்தட்ட வந்து அந்த நடுத்தர வயசுல 30-32 வயசுல வந்து திருமணம் பண்றான். இவன் வந்து அந்த தற்கொலைக்கு முடிவு போறது வந்து ஒரு 55 வயசுக்கு மேல. இப்போ அப்போ வந்து மறுமணம் செய்யறதுனா வாய்ப்பு இல்லை. அதனால வந்து அது மறுமணம் அது செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் இல்லை. அந்த கதை, அந்த கேரக்டருடைய இது, அது அந்த கதையினுடைய கேரக்டர் வந்து அதை செய்யுது.
நிறைய பேர் சொல்ற தற்கொலை வந்து யாருமே செய்யறது இல்லையா? தற்கொலைங்கிறது எங்கேயாவது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. விவசாயி வந்து தற்கொலை செய்யறாங்க, மாணவர் வந்து நீட்டு பிரச்சனைகள் தற்கொலை செய்யறாங்க. அப்போ அவங்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் வந்து அப்போ எல்லா மாணவரும் தற்கொலை செஞ்சுக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அவங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படுது, அந்த வலி ஏற்படுது, அந்த நேரத்தில் அவங்க அந்த முடிவு எடுக்கிறாங்க, தற்கொலைக்கு போயிடுறாங்க. அப்படித்தான் அந்த நீங்க சம்பவத்தை நீங்கள் பார்க்கணும். அதனால வந்து நான் திருநங்கையை பூரா தற்கொலை செஞ்சுக்கணும்னு நான் வந்து சொல்ல வரல. அதை வந்து வாசகரை வந்து தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. அதை ரொம்ப வந்து சிறப்பாக வந்து நம்ம சொன்னாங்க. அப்புறம் அந்த கண்டவுடன் காதல் அப்படின்னு சொல்லி கொடுத்த சம்சிங்க தோழரை கூட வந்து நாங்கள் எனக்கு அதை அச்சாக்கம் ஆகிறது முதலே அதை படித்தார். என்ன ஒரு கண்டவுடன் காதல் வந்துருமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து ஒரு அந்த இப்போ பாத்திரத்தை வந்து இன்ட்ரடக்ஷன் அறிமுகப்படுத்துறதுக்காக. இப்போ ராமாயணத்தில் ஒரு கம்பர் ஒரு எழுதியிருப்பார், அதாவது அண்ணலும் நோக்கினார் அவர் நோக்கி, அதை நீங்களே ஏற்றுக்கிறீங்களா? ஆச்சா. அதாவது அத்தை சுயவரத்துக்காக வந்து ஆயிரக்கணக்கான அந்த சிற்றரசர் வந்துருக்காங்க, இளவரசர்கள் அத்தனை பேரும் அந்த கடந்து போற சீதை வந்து மாடத்துல நின்று பார்த்துக்க, அத்தனை பேர்த்தையும் பார்க்காத சீதை அந்த ராமனை மட்டும் ஏன் பார்க்கறான்? அப்ப ஏன் அப்படின்னா அந்த கம்பர் வந்து அந்த ராமனை வந்து அங்க அறிமுகப்படுத்துறதுக்காக அது வந்து அது இன்ட்ரடக்ஷன் வைக்கிறார், அறிமுகம். அப்படித்தான் வந்து நான் வந்து அந்த அந்த வாசா வந்து அவன் பார்க்கறான். பார்த்தோன்னா அதே வந்து அவன் கண்டோன்னு காதல் அவன் வந்து சொல்றான், நிறைய விளக்கம் சொல்றான். நீ வந்து உன்னுடைய நிறைய கனவுகள் வச்சிருப்ப, ஆசைகள் வச்சிருப்ப, உன்னுடைய பெற்றோர்கள் நிறைய வந்து உன்னை பத்தி இருக்கு, அதனால நீ வந்து என்னை வந்து திருமணம் செஞ்சு உன் வாழ்க்கையை அழிச்சிக்காத இப்படி எல்லாம் சொல்லும்போது அவன் திருப்பி வந்து ஆசாக்கு சொல்றான், நான் ஒரு சராசரி மனுஷனா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிற அப்படி வாழ விரும்பல, ஒரு வித்தியாசமான மனுஷனா வந்து வாழ விரும்புறேன், அதனால வந்து நான் எந்த நிலையிலும் என்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அதை ஏத்துக்கிறான். எதுக்காக சொல்ற தோழர் சம்சி தோழருக்கா தோழர் சொன்னாருங்கிட்டாது இது இப்படி எழுதியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து நீங்க கம்பனை எல்லாம் ஏத்துக்கும் போது என்னையும் கொஞ்சம் ஏத்துக்கணும். அதனால வந்து இது மாதிரி நிறைய வந்து அந்த விஷயங்கள் வந்து அடுக்கிட்டே போகலாம். எல்லாரும் வீட்டுக்கு போகிற நேரம் மணி 9 ஆயிருச்சு. ஆகவே இந்த நாவலை வந்து நீங்கள் உண்மையுமே வாசிக்கணும். வாசிச்சு அதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நிறைய அந்த அந்த வரலாற்று தரவுகள், அதாவது திருநங்கைகள் சொன்ன தரவுகளை வச்சு தான் வந்து அந்த ஒரு நாவல் எழுதுனேன். அது நான் இது பூரா திருநங்கைகளுக்கு முன்னாடி தீர்வு நான் வந்து எழுதி முடிச்சிடல. அதனுடைய என்னுடைய நான் சொல்லியிருப்பேன். நிறைய இருக்கலாம். அது அவங்க சொன்னது வந்து அந்த தகவல் கூட வந்து சில தவறாக கூட இருக்கலாம், சில மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம். அதை வந்து நான் அப்படியே பதிவு செஞ்சிருக்கிறேன், இவ்வளவுதான். இதை வந்து நீங்கள் வந்து எல்லாரும் வாங்கி வாசிக்கணும். இதை அறிமுகப்படுத்துகிற தோழருக்கு எனக்கு மீண்டும் மீண்டும் வரக்கூடிய நன்றியை சொல்லி, பதியம் தோழர்களுக்கு நன்றியை சொல்லி எனக்கு சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.